أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா இன்னல்லாஹ லகஃபூருர் ரஹீம். புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பார்த்து ஒரு செய்தியை சொல்கிறான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா இன்னல்லாஹ லகஃபூருர் ரஹீம். அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிவிட நினைத்தால் அதை உங்களால் எண்ணி முடித்திட முடியாது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ அருட்கொடைகளை தந்திருக்கிறான். கோடான கோடி படைப்புகளுக்கு மத்தியிலே நம்மை மனிதனாக அல்லாஹ் படைத்திருக்கிறானே, இது ஒரு பெரும் பாக்கியம். அழகான அமைப்பில் அல்லாஹ் படைத்தார். உடல் உறுப்புகளை சிறப்பாக அல்லாஹ் அமைத்து தந்தார். உடலில் ஆரோக்கியத்தை தந்தான், இருப்பதற்கு இல்லங்களை தந்தான், குடும்பங்களை, உறவுகளை அல்லாஹ்வே நமக்கு தந்தான். அன்பானவர்களே, மனிதனாக படைத்த ரப்புல் ஆலமீன் மனிதர்களில் ஒரு முஃமினாக, முஸ்லிமாக நம்மை வாழ வழிவகை செய்திருக்கிறான் என்கிற போது அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை நாம் ஒவ்வொன்றாக நினைத்து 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 நாம் அதை எண்ணிக்கொண்டிருந்தாலும் நம்முடைய வாழ்நாள் முழுக்க எண்ணினாலும் கூட அது நிறைவு பெறாது. அவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்கி இருக்கிறான். ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹ் தந்த பெரும் பேறு.
நேரம் காலம் பொன்னானது அப்படின்னு சொல்றோமா இல்லையா? நேரத்தை தந்த அல்லாஹ் அந்த நேரத்திலும் தொழுகையை நமக்கு கடமையாக ஆக்கி தந்து, இந்தந்த நேரத்தில் இன்னென்ன தொழுகை நீ தொழு அப்படின்னு சொல்லி கடமையாக ஆக்கி தந்து, அந்த கடமையை நிறைவேற்றினால் இவ்வளவு நன்மைகள் உனக்கு உண்டு என்று அதிலும் அல்லாஹ் நமக்கு உபகாரம் செய்கிறார். சிறந்த நேரங்கள் தொழுகையுடைய நேரங்கள், சிறந்த நாட்கள் என்பது ஏராளம் உண்டு. ஹஜ்ஜுடைய நாட்கள், பெருநாட்கள், ஜும்மாவுடைய நாள், இப்படி பல நாட்கள் பரக்கத்திற்குரிய நாட்களாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கிறார். அதுபோல மாதங்களில் இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, சுபஹான் அல்லாஹ், ஏராளமான எண்ணற்ற நிஅமத்துகளை அற்கொடைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். இந்த மாதத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யணும்? சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். காலம் என்பது ரொம்ப வேகமாக அது பயணித்து கொண்டிருக்கிறது. இப்பந்தான் பிற தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருந்தோம் என்பது போல நமக்கு ஞாபகம் வந்தாலும் இப்போ பார்த்தா ஒரு வாரம் ஓடிருச்சு. அவ்வளோ வேகமாக காலம் என்ன செய்யுது? ஓடுது. இப்போ தான் ரமலான் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அடுத்த ரமலான் வந்துருச்சு. அன்பானவர்களே, அல்லாஹ் தந்த அந்த நேரத்தையும் காலத்தையும் சரியாக நாம் பயன்படுத்தினால்தான் மரணத்திற்கு பின்பு உண்டான அந்த காலங்கள் நமக்கு செழிப்பாக இருக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்வாங்க. காலம் என்பது வாளை போல. அந்த வாளை என்ன செய்யணும்? நாம் சரியாக பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது நம்மை பயன்படுத்தி கொள்ளும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. ஒரு ஆயுதத்தை நாம் பிடிப்பதாக இருந்தாலும் பயன்படுத்துவதாக இருந்தாலும் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். கொஞ்சம் தடுமாறுனா என்ன ஆகும்? அதனுடைய பாதிப்போ அது நமக்கு ஏற்பட்டுவிடும். இன்னும் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நஃப்சு என்பதும் அதை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டால் அது உனக்கு நன்மையாக இருக்கும். நல்ல விஷயங்களை நீ யோசிக்கணும், நல்லதை சிந்திக்கணும், நல்லதை செய்ய தூண்டணும். உன்னுடைய நஃப்ஸை நீ சரியாக பயன்படுத்தாவிட்டால் நஃப்ஸு உன்னை பாவங்களை கொண்டு பயன்படுத்தி கொள்ளும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்வார்.
காலம் ஈடு இணையற்றது. காலம் காசு பணம் அதை நாம் சம்பாதிக்கலாம். ஒரு நாள் நாம் இழந்தால் மறுமுறை அதை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காலம் ஒன்று நம்மை கடந்து விட்டால் ஒரு பொழுதும் என்ன செய்ய முடியாது, அதை மீட்டெடுக்கவே முடியாது. அன்பானவர்களே, காலம் என்பது அல்லாஹ் தந்த ஒரு நிஅமத், அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் காலம் தொடர்பாக நமக்கு கேள்வி கேட்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், நீ பூமியில எத்தனை வருஷம் வாழ்ந்தா என்று அல்லாஹ் தஆலா கேள்வி எழுப்புவான். நான் இத்தனை வருஷம் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி நாம சொல்லிடலாம். அந்த காலத்தை நீ எப்படி கழிச்ச அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேள்வி எழுப்பினால் அதற்கான பதில் நம்மிடத்தில் எப்படி வரும் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலம் என்பது பரக்கத்தான காலம். அன்னன்னைக்கு வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, பிள்ளைகளை கவனித்துக் கொள்வார்கள், ஓத அனுப்புவார்கள், வீட்டு வேலைகளை பார்ப்பார்கள். இன்னும் பல வீடுகளில் சென்று வேலை பார்த்தும் காலத்தை கடத்தியவர்கள் உண்டு. இறைவணக்கம் புரிவார்கள், அதிகமாக தஸ்பீஹ் திக்ர்களை செய்வார்கள், நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொள்வார்கள், ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய அழகான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அவருடைய காலத்தில் பரக்கத்து இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பரக்கத்து என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. நாட்களாக இருந்தாலும் மாதங்களாக இருந்தாலும் வருடங்களாக இருந்தாலும் மிக வேகமாக அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்நாள் இருக்கிறதே அது ரொம்ப வேகமாக கழிந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதில் எத்தனையோ மனிதர்கள் எனக்கு நேரம் பத்தலை என்று புலம்பக்கூடியவர்களும் உண்டு. நேரமே போக மாட்டேங்குது என்று வருத்தப்படக்கூடிய மனிதர்களும் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அன்பானவர்களே, நாம் பணம் காசுகளை எப்படி நாம் திட்டமிட்டு செலவு செய்கிறோமோ அதைவிட பன்மடங்கு ரொம்ப கவனமாக நேரங்களை காலங்களை மிகச் சரியாக நாம் செலவு செய்யணும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முன்னோர்களான நல்மக்கள் சாலிஹீன்களிடமிருந்து தான் அறிந்து கொண்ட ஒரு விஷயத்தை சொல்வாங்க. அந்த முன்னோர்கள் தங்கம் வெள்ளியை எப்படி செலவு செய்வார்களோ அதை விட நேரத்தை ரொம்ப கவனமாக செலவு செய்வார்கள் அப்படிங்கிற தகவலை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ் ரமலானை தந்தான். நான் ஒரு வாரம் கிட்டத்தட்ட கடந்து போய்விட்டது. இந்த ஒரு வாரத்தில் எத்தனை முறை எத்தனை ஜுசுகளை நாம் முடிச்சிருக்கிறோம்?
ஒரு பத்து ஜுசுவும் அல்லது ஒரு நாளைக்கு ஒன்று என்று வைத்துக் கொண்டால் ஒரு ஆறு அல்லது ஏழு ஜுசுவும் நாம் முடிச்சிருக்கிறோமா? அந்த ஓதிய ஜுசுக்களில் என்ன அல்லாஹ் சொல்கிறான், என்ன சட்டங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஏதாவது முயற்சி செஞ்சோமா? அன்பானவர்களை, எத்தனை ரக்காத்துகள் நாம் தொழுதோம், எத்தனை தடவை நாம் பாவ மன்னிப்பு தேடணும், எவ்வளவு பேருக்கு நாம் உபகாரங்கள் உதவிகள் நாம் செஞ்சோம், நாம் யோசித்து பார்க்கணும். மற்ற நாட்களை விட இந்த மாதத்தில் நோன்பு நோற்றதை தவிர்த்து, சில நேரங்களில் தராவி தொழுததை தவிர்த்து பெரிதாக நாம் என்ன சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத நாம் யோசித்து பார்க்கணும். அன்பானவர்களே, உண்மையிலேயே தங்கம் வெள்ளியை விட ரொம்ப கவனமாக செலவு செய்யக்கூடிய ஒன்றாக கால நேரம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்வார்கள், இரவும் பகலும் உனக்காக அது வேலை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இரவை எதற்காக படைத்தானோ அந்த வேலையை அது செய்து, பகலை எதற்காக வேண்டி படைத்தானோ அந்த வேலையை அது செய்து, எல்லாமே மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ் படைத்திருக்கிறான். உனக்காக வேண்டி இரவும் பகலும் வேலை செய்கிறது. அந்த இரவையும் பகலையும் தந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்காக வேண்டி நீ என்ன அமல் செய்தாய், நீ நல்ல அமல்களை செய்து கொள் என்கிற விஷயத்தை உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நாம தூங்கியே இந்த ரமலானை கழிக்கக்கூடாது. பிறருடைய குறைகளை பார்த்து பார்த்து நம்முடைய நேரத்தை வீணடித்து விடக்கூடாது. ஏதாவது ஒன்றை பேசிக்கொண்டும் விளையாடி கொண்டும் இந்த நல்ல பொழுதை கழித்து விடக்கூடாது. அன்பானவர்களே, ஆமிர் பின் கைஸ் என்கின்ற ஒரு தாபி, அவங்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். கொஞ்ச நேரம் நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை, எனக்கு நேரம் போல கொஞ்சம் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்படுறேன், அனுமதி கொடுங்கன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, சூரியனை கொஞ்ச நேரம் நீ நிறுத்தி வைத்து விட்டு வா, உன்னிடத்தில் நான் பேசுகிறேன். காலம் எவ்வளவோ முக்கியமானது, நீ என்னடாண்டா கொஞ்ச நேரம் சும்மா பேசிக்கிட்டு இருக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி நீ கூப்பிடுறிய. காலம் என்பது ரொம்ப வேகமாக செல்லக்கூடியது, அது சென்றால் திரும்ப வராது, அதை ஈடு செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தை அந்த மனிதருக்கு ஆமிர் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அன்பானவர்களே, நான் முன்பு சொன்னதை போல நம்முடைய முன்னோர்களினுடைய வாழ்க்கையில பரக்கத்து நிரம்ப இருந்துச்சு. இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி மூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெருமகனார். இவங்க ஒரு வரலாற்று நூலை எழுதினார்கள்.
அந்த நூலை எழுதி முடித்து தன்னுடைய மாணவர்கள்ட்ட சொன்னாங்க, நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன், அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே பிள்ளைங்க கேட்டாங்க, அந்த நூல் எத்தனை பக்கம் உடையது என்று கேட்டார்கள். அந்த நூலில் எத்தனை பக்கம் இருக்குது? இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, முப்பதாயிரம் பக்கங்கள் உண்டுன்னாங்க. முப்பதாயிரம் பக்கமா? அதை அனைத்தையும் நீங்கள் கற்றுத்தந்தாலும் அதை கற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய வாழ்நாள் போதாது, அதை நீங்கள் சுருக்கி எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று அன்பான கோரிக்கை வைத்த போது ஏழாயிரம் பக்கங்களாக அதை சுருக்கி அமைத்து இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பது வரலாறு. மிகப்பெரிய ஒரு மார்க்க மாமேதை அவர்கள். இன்னொரு முறை குர்ஆனினுடைய விரிவுரையை தப்சீரை அவர்கள் எழுதினார்கள். அதுவும் முப்பதாயிரம் பக்கம். மாணவர்கள் சொன்னார்கள், அதை எங்களுக்கு சுருக்கி தாருங்கள் அப்படின்னாங்க. ஏழாயிரம் பக்கங்களாக அவர்கள் அதை சுருக்கி மாணவர்களுக்கு கற்பித்தார்கள் என்கிற நிகழ்வை அவர்களுடைய வாழ்க்கையில நாம படிக்க முடியும். முன்னோர்களுடைய வாழ்க்கையில பரக்கத்து இருந்துச்சு. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க முப்பத்தி ஐந்து வயதில் மரணத்தை தழுவினார்கள். அன்பானவர்களே, அவர்கள் செய்திட்ட சாதனை சுபஹான் அல்லாஹ். ரியாலு சாலிஹீன் அப்படிங்கிற ஹதீஸ் கிதாபை நாம பார்க்கிறோம், அதுவும் அவர்கள் எழுதியது. ஒன்பது வயசுல அவர்கள் பல பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு நேரத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். ஒன்பது வயசுல தப்சீரு, ஃபிக்ஹ், மார்க்க சட்ட நூல், மொழி, கவிதை, இப்படி கிட்டத்தட்ட பதினோரு பாடங்களை அந்த வயதிலேயே அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு நேரத்தை பயன்படுத்தினார்கள் என்பதை அவர்களுடைய வரலாறுகளில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ரமலானை தந்தார். அந்த ரமலானுடைய ஒவ்வொரு நொடி பொழுதையும் ரொம்ப சரியாக நன்மைக்குரியதாக நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் ஆக்கிக்கிறோம். ஒரு வேலையை நடந்து போகிறோமா அல்லது பைக்கில் அல்லது காரில் போகிறோமா, தஸ்மீ செஞ்சுக்கிட்டே போங்க, திக்ர் செய்யுங்க, இஸ்திக்பார் செய்யுங்கள், தெரிந்த சூறாக்களை ஓதிக்கொண்டு நீங்கள் செல்லுங்கள், அல்லது நல்ல விஷயங்களை கேட்டுக்கொண்டு செல்லுங்கள். அன்பானவர்களே, அந்த ஒவ்வொரு நொடியும் நன்மையாக இன்ஷா அல்லாஹ் நமக்கு அமையும். அல்லாஹ் தாலா ஏற்றத்தாழ்வுகளை சில விஷயங்கள்ல வச்சிருக்கிறார். ஏற்றத்தாழ்வுகளை வைத்திருக்கிறார். எல்லா மனிதனும் ஒரே நிறம் இல்லை, ஒரே மொழி பேசுபவர்கள் அல்ல, ஒரே குணமுடையவர்கள் அல்ல, ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடியவர்களும் அல்ல. மனிதர்களுக்கு மத்தியிலும் சரி அல்லாஹு தாலா ஏற்றத்தாழ்வுகளை வைத்திருக்கிறார். அது மனிதர்களிலும் உண்டு, மாதங்களிலும் உண்டு. மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் இறைவனை பயந்து வாழ்கிறார்களோ அவர்கள்.
மாதங்களில் சிறந்த மாதம் புனிதமான ரமலானுடைய மாதம். அந்த மாதத்தில் நோன்பு வைத்தால் இறையச்சத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறான். அதுபோல மாதங்களில் சிறந்த மாதமாகிய அந்த ரமலானுடைய மாதத்தினுடைய மதிப்பை அறிந்து நம்ம என்ன செய்யணும்? இபாதத்துகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளணும். இந்த அல்லாஹ் தந்த பனிரெண்டு மாதங்களும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான மாதம். அல்லாமா இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க. அல்லாஹ் தந்த பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது, இது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பனிரெண்டு பிள்ளைகளை போல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பனிரெண்டு பிள்ளைகள்ல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ரொம்ப அதிகமாக அன்பு வச்சாங்க. அது மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் படைத்த, தான் உருவாக்கிய, தான் அமைத்து கொடுத்த அந்த பனிரெண்டு மாதங்களில் ரமலான் அப்படிங்கிற அந்த மாதத்தின் மீது அதிகமாக அன்பும் பாசமும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனால தான் அந்த மாதத்தில் இறை வேதங்களை நபிமார்களுக்கு, இறை தூதர்களுக்கு கொடுத்தான். அதனால்தான் அந்த மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா அமைத்தான். அதனால்தான் அந்த மாதத்தில் ரமலான் அப்படிங்கிற அந்த மாதத்தில் நோன்பை நமக்கு கடமையாக ஆக்கி தந்தார். அதனால்தான் அந்த மாதங்களில் நீங்கள் ஒரு அமல் செய்தால் பன்மடங்கு நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடியவனாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர்கள் சிறு பிராயத்தில் நான் இருக்கின்ற தருணத்தில் அவர்கள் பாவம் செய்து விட்டார்கள், அவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒருவர் கேட்ட அந்த துஆவை கொண்டு பதினோரு நபர்களுடைய பாவங்களை மன்னித்தான் என்று குர்ஆன் சொல்வதைப் போல ரமலான் அல்லாத பதினோரு மாதங்கள் செய்திட்ட பாவங்களை புனிதமான ரமலானுடைய மாதத்தின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான், நீங்கள் மன்னிப்பை கேளுங்கள் அப்படிங்கிற செய்தியை இமாம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த மாதத்தில் அதிகமாக நாம் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு தேடணும். ரமலான் வருது அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. அந்த மகிழ்ச்சி மனிதனுக்கு மனிதனுக்கு அது வித்தியாசப்படும், நோக்கம் வேற மாதிரி இருக்கும். ஜாலியா போய் தராவி தொழலாம், அது இறைவனை பயந்து தொழக்கூடிய தொழுகை. நண்பர்களோடு நாம நாம ஒன்றாக சேருவதற்கும் பல விஷயங்களை பேசிக்கொள்வதற்கும் இரவு முழுவதும் விழித்திருந்து வீணான அரட்டைகள் பேச்சுக்கள் பேசிக்கொள்வதற்கும் ரமலானை அல்லாஹ் தரல.
இறைவனை நின்று வணங்க வேண்டும். எதுவெல்லாம் நன்மையான காரியங்களாக இருக்கிறதோ அந்த நன்மைகளில் நம்மை நாம இன்ஷா அல்லாஹ் ஈடுபடுத்திக் கொள்வதற்காக ரமலானை ஒரு பாக்கியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப ரமலான் வருகிறது அப்படின்னு சொன்னா இபாதத்து செய்யக்கூடியவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. நாம நோன்பு வைக்கலாம், குர்ஆன் அதிகமாக ஓதலாம், தான தர்மம் செய்யலாம், அதிகமாக நஃபிலான இபாதத்துகள் செய்யலாம். மற்ற மாதங்களில் செய்தாலும் இந்த மாதத்துல செஞ்சா அல்லாஹ் அதிகமான நன்மையை தருவான். அப்ப அதிகமான நன்மையை தரக்கூடிய ரமலான் நமக்கு வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள், ஒரு அடியான் ரமலான் மாதம் வந்தபோது மகிழ்ச்சி அடைவானேயானால், சந்தோஷப்படுவானேயானால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை அந்த அடியானுக்கு ஹராமாக்கி விடுகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் எவ்வளவு கிருபையாளர். ரமலான் மாசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் சந்தோஷப்பட்டா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு நரகத்தை ஹராமாக ஆக்கி விடுகிறான் என்றால் அந்த ரமலானில் அமல் செய்தால் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை இந்த அடியானுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவான். குர்ஆனை ஓதணும், குர்ஆனை ஓதணும். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நாம தேடி தேடி அதை நாம் புரிந்து அதன் பிரகாரம் வாழ்வதற்கு நம்மை நாம தயார்படுத்திக் கொள்ளணும். சும்மா நானும் ஓதுறேன் அப்படின்னு சொல்லி வேகமா ஓதிட்டு போறதுனால பெரிய பலன் இல்லை. அதை சரியாக உச்சரிப்போடு ஓதினால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடைக்கும். ரமலானாக இருந்தால் அதிக நன்மை கிடைக்கும் என்பது வேறு. அதை விட அதிகமான பலனை பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை விளங்கி விளங்கி நம்ம நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், ஓதணும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ் துறைகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பெருமகனார். ரமலான் மாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா குர்ஆனுடைய விஷயத்தில் தன்னுடைய சிந்தனையை திருப்பிக் கொள்வார். குர்ஆன் ஓதுவதிலும் குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும் அவர்கள் அந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். குர்ஆன் அதிகமாக ஓதக்கூடிய மாதமாக ரமலானுடைய மாதம் இருக்குது. குறைந்தபட்சம் மற்றவர்கள் ஓத நாம் என்ன செய்கிறோம், கேட்குறோம். நமக்கு குர்ஆனே ஓத தெரியலனாலும் தராவி தொழுகையில் போய் ஏன் இருபது ரக்காயத்தை நாம் தொழுகிறோம்? தொழுவதற்கு மிகச்சிறந்த நாள் நாட்களாக மாதங்களாக ரமலானுடைய மாதம் இருக்குது. அதிகமான நன்மையை நமக்கு தரும். ஒரு நஃபிலான தொழுகை தொழுதோம் அப்படின்னு சொன்னால் மற்ற மாதங்களில் ஃபர்லு தொழுதா எந்த நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு ரமலானில் தர்றான்.
மற்ற மாதங்களில் எப்படித்தான் நாம் முயற்சி செஞ்சாலும் அஞ்சு ஃபர்லை கடந்து நாம் இன்னொரு ஃபர்லான தொழுகை நாம் என்ன செய்ய முடியாது, அன்றைக்குள்ள தொழுகையை தொழ முடியாது. ஆனால் ரமலானில் பாருங்க, நஃபிலான தொழுகை தொழுதால் மற்ற மா மற்ற நாட்களில் ஒரு ஃபர்லு தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும், அந்த நன்மையை அல்லாஹ் தர்றான். அப்போ நாம் தராவி தொழுகிறோம், இருபது ரக்காயத்தை தாண்டி நாம் என்ன செய்யலாம், தொழுது கொண்டே இருக்கலாம். தொழ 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 அல்லாஹ் நமக்கு நன்மையை பதிவு செய்து கொண்டே இருப்பான். அந்த இருபது ரக்காயத்தில் நமக்கு என்ன செய்கிறாங்க, குர்ஆன் முழுவதையும் ஹாஃபில்கள் ஓதி காண்பிக்கிறார்கள். அதை கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. குர்ஆன் நமக்கு ஓத தெரியலனாலும் அல்லது ஓத நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம நினைத்து கொண்டாலும் குர்ஆனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். குர்ஆனை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு அது தெரியும். குர்ஆனை வேறு நூல்களை போல பார்ப்பவர்களுக்கு தெரியாது, உண்மையாக நேசிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது இறக்கி வைத்தால் மலை அப்படியே தூள் தூளாக ஆகிவிடும் என்று குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அப்படி மகத்துவமான அந்த குர்ஆனை மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். குர்ஆனுடைய மதிப்பை நாம விளங்கலை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ரமலானுடைய மாதத்தில் வெளியில வர்றாங்க. இரவு நேரம் பள்ளிவாசலில் விளக்கேற்றப்பட்டு தராவினுடைய தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் அவ்வளவு அற்புதமாக ஓதுவதை தன்னுடைய காதில் கேட்டபோது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹத்தாபுடைய மகனே, குர்ஆனை கொண்டு பள்ளி வாயிலை நீ ஒளியேற்றியதைப் போல உம்முடைய கபரை அல்லாஹு தஆலா ஒளிமயமாக ஆக்குவானாக என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்தார்கள். சில நேரங்களில் சம்பந்தப்பட்ட நபர் இருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன காரியத்தை செஞ்சாரோ அந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது நம்மளையும் அறியாமல் அவருக்கு நாம் துஆ செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். சில விஷயங்களை பார்க்கும்போது அந்த துஆ இருக்கிறது, அது எந்த விதமான பெருமைக்காக அல்லாமல் ஒரு இஹ்லாஸான ஒரு எண்ணத்தோடு செய்யக்கூடிய துஆவாக இருக்கும். அப்படி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துஆ செய்தாங்க. ஏன் துஆ செஞ்சாங்க? அவர்கள்தான் தராவி தொழுகையை இருபது ரக்காயத்தாக ஒரு அமைப்பில் கொண்டு வந்தார்கள். அந்த இருபது ரக்காயத்திலும் ஒரு முழு குர்ஆன் ஓதுவதற்குண்டான அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை நமக்கு தந்தார்கள். அதனால தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல்ல தராவி தொழுகையில் அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓத கேட்டபோது, ஹத்தாபுடைய மகனே, குர்ஆனை கொண்டு நீ ஒளியேற்றியதைப் போல அல்லாஹ் உம்முடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவானாக என்று துஆ செய்தார். அன்பானவர்களை, குர்ஆனை நாம் என்ன செய்யணும், அதனுடைய விஷயம் அறிந்து நாம் ஓதணும். அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மாணவர் ஒருவர் இரவில் நின்று இறைவனை வணங்கக்கூடிய வழக்கமுடையவர். என்னைக்காவது எந்திரிச்சு தொழணும் அல்லது ஓதணும் அப்படிங்கிறது இல்லை. வழமையாக இரவு நேரத்தில் என்ன செய்வார்? இறைவனை வணக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாணவர். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு தகவல் வருகிறது, இந்த மாணவர் ஒரே இரவில் ஒரு குர்ஆன் முழுவதையும் ஓதி வருகிறார் அப்படிங்கிற தகவல் கிடைத்த போது அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குர்ஆனுடைய அந்த ஓதுதல் முறையை தன்னுடைய மாணவனுக்கு ஞாபகப்படுத்தணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த மாணவரை பார்க்க வர்றாங்க. மாணவர்கிட்ட கேட்குறாங்க, நான் இப்படி கேள்விப்பட்டேனே உண்மையா? ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு இரவில் ஒரு குர்ஆனை நான் ஓதுகிறேன். அப்படியா? இன்றைய இரவில் என்னிடத்தில் குர்ஆனை ஓதி காட்டுவதாக நீ நினைத்து கொண்டு குர்ஆனை ஓது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. மறுநாள் பார்க்குறாங்க, அந்த மாணவர்கிட்ட கேட்குறாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. அந்த மாணவர் சொன்னார், உங்களிடத்தில் ஓதி காட்டுவதாக நினைத்து கொண்டு நான் குர்ஆனை ஓதினேன், பத்து ஜுசு நான் இன்றைய இரவில் முடித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு முந்தைய இரவுகளெல்லாம் ஒவ்வொரு குர்ஆன் ஓதினவர் பத்து ஜுசு நான் முடிச்சேன்னு சொன்னார். அப்ப அந்த உஸ்தாது தன்னுடைய மாணவருக்கு சொன்னார், இன்றைய இரவில் நீ குர்ஆனை ஓதுகின்ற போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ ஓதும் குர்ஆனை கேட்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீ ஓது என்று சொல்லிவிட்டு சென்றார். மறுநாள் அந்த மாணவரை சந்திக்கின்ற போது விசாரித்தார். அந்த மாணவர் சொன்னார், இன்றைய இரவிலே நான் ஒரு ஜுசுவை நான் ஓதி முடித்தேன் என்று சொன்னார். அந்த அஹ்மது பின் ஹம்பல் அந்த உஸ்தாத் அவர்கள் தன்னுடைய மாணவருக்கு இன்னொன்றை சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவையும் இரவையும் குர்ஆன் ஓதுவது கொண்டு நீ கழிக்க வேண்டும். அப்படி நீ குர்ஆனை ஓதுகின்ற போது அல்லாஹ் கேட்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீ ஓத வேண்டும் என்று சொல்லி சென்றார்கள். மறுநாள் அதிகாலை அந்த மாணவரை சந்திக்கின்ற போது மாணவர் அழுது கொண்டிருக்கிறார். அழுது கொண்டே அந்த மாணவர் சொன்ன சொல், அல்லாஹ் கேட்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதில் எந்த பிழையும் வந்துவிடக் கூடாதே, எந்த ஒரு தடுமாற்றமும் நிகழ்ந்துவிடக் கூடாதே அப்படிங்கிற அச்சத்தில் அந்த மனிதர் ஓதி இருப்பார். அவர் சொல்றாரு, நான் அல்லாஹ் கேட்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் ஓதினேன், சூரத்துல் ஃபாத்திஹாவை கூட என்னால் கடக்க முடியவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்றார். அல்ஹம்து சூராவை கூட முழுமையா என்னால் ஓத முடிக்க முடியல. என்ன காரணம்? அன்பானவர்களே, குர்ஆன் ஒரு அல்லாஹ் தந்த ஒரு அற்புதம், அது ஒரு பேர் அற்புதம். அந்த குர்ஆனில் ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க.
மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ பக்கங்கள் இருக்கும். எல்லா விஷயங்களுக்கும் குர்ஆன் தான் என்ன செய்யுது? வழிகாட்டுது. நீ வியாபாரமா இருக்கலாம், அல்லது அரசியல்வாதியா இருக்கலாம், அல்லது ஒரு குடும்பஸ்தனாக இருக்கலாம், அல்லது சிறு பிள்ளையாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அல்லது இபாதத்துடைய விஷயமாக இருக்கலாம். எல்லா விஷயங்களுக்கும் எது வழிகாட்டுது? குர்ஆன் தான் வழிகாட்டுது. அதுல சொல்லப்படாத விஷயம் எதுவுமே இல்லை. ரத்தின சுருக்கமாக அதில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் யோசிக்க யோசிக்க கியாமத்து நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நடக்குமோ எல்லாவற்றுக்கும் வழிகாட்டக்கூடிய நூலாக அந்த குர்ஆன் விரிவடைந்து கொண்டே இருக்கும். சுப்ஹானல்லாஹ். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே இறக்கி அருளப்பட்ட குர்ஆன் இன்றைக்கு ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், நவீனவாதிகள் எதையெல்லாம் சொல்கிறார்களோ அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வை நமக்கு சொல்லித் தருதா இல்லையா? மனிதன் இயற்றிய சட்டங்கள் அது மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொன்னா அந்த சட்டத்தை எழுதி முடிக்கின்ற போது ஒரு வார்த்தை சேர்ப்பாங்க, இந்த சட்டங்கள் திருத்தப்படலாம், மாற்றம் செய்வதற்குண்டான அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. ஆனா குர்ஆன் அது கியாமத்து வரைக்கும் இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அதே நிலைதான் நீடிக்கும். ஒரு புள்ளி கூட நீக்கவும் படாது, சேர்க்கவும் படாது. அன்பானவர்களே, அதனால் அந்த குர்ஆன் ஓதுகின்ற போது நாம் அந்த பொருள் அறிந்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை ஹலால் ஹராம அந்த விஷயங்களை நாம் என்ன செய்யணும்? பேணி நடக்கணும். இந்த ரமலான் என்பது பெரும் பாக்கியம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்க ரமலானை எப்படி எதிர்நோக்குவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு இன்னொரு முஸ்லீமுடைய விஷயத்துல எந்த விதமான பொறாமையும் கொள்ளாத நிலைமையில நல்ல மனசோடு ரமலானை நாங்கள் எதிர்பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்முடைய உள்ளத்தை நாம் என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்தி இந்த ரமலானை நாம் பயன்படுத்தணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியமாக இந்த ரமலானை தந்தான். உண்மையிலேயே பாக்கியம் உள்ளதாக இந்த ரமலானை பெற்ற நல் மக்களாக எல்லாம் அல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.